உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நவகிரகங்களில் சுக்கிர பகவான், இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்கிறோம். இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது ஜூன் மாசம் 12ஆம் தேதி பெயர்ச்சியாகி ஜூலை மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்கும். இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி தனது நட்பு வீடான புதனுடைய வீட்டுக்கு மிதுனத்துக்கு போறாங்க. அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்ப இந்த காணொலியில பார்க்க போறோம். இப்ப இந்த சுக்கிரன் ஆகப்பட்டது மாசம் மாசம் பெயர்ச்சி ஆகும். அதுல இதனுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது 25 நாள் தான். அப்ப இதனுடைய பெயர்ச்சியை ஏன் நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா, சுக்கிரன் அப்படிங்கிறது கலஸ்தர காரகன். அப்போ ஒருத்தருக்கு திருமணம் செய்யணும் அப்படின்னாவே இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனாலதான் இந்த சுக்கிர பகவானுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இந்த பயிற்சியை பார்க்கிறோம். அது போக ஒருத்தருக்கு சொகுசான வாழ்க்கை, ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, அவங்க வாழ்க்கையில சந்தோஷமாக வாழ்றது, இதை பத்தி சொல்வது இந்த சுக்கிர பகவான் தான். அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, கடந்த காலத்துல அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசியிலே இருந்தாங்க. ராசியிலே இருந்து நல்ல பலனைத்தான் கொடுத்திருப்பாங்க. இப்ப ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கு இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆயிருக்கிறார். அப்ப இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு ரிஷப ராசிக்கு ராசி நாதனும் சுக்கிர பகவான் தான். அதே சமயத்துல இந்த ஆறாம் வீட்டுக்குரிய கிரகமும் சுக்கிர பகவான் தான். அப்ப அந்த ரெண்டாம் இடத்துக்கு இந்த சுக்கிர பகவான் போறது ரிஷப ராசிக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துல இருக்குது. ஏன்னா தனஸ்தானத்துக்கு தன்னுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் போயிருக்கிறாங்க. அப்ப தனஸ்தானத்துக்கு போறதுனால சுக்கிர, அதாவது இந்த சுக்கிர பகவானுடைய ராசியில பிறந்தவங்க, ரிஷப ராசியில பிறந்த ஆண் பெண் இரு பாலருக்கும் உங்களுக்கு காசு பிரச்சனை, உங்களுக்கு வளர்ச்சி பிரச்சனை, நீங்க கடன் பட்டிருக்கிறீங்க, ரொம்பவுமே கடன்ல நொந்து போயிருக்கிறீங்க, இந்த கடனை கட்ட முடியாத சூழ்நிலை வந்துட்டு இருக்குது, என்னால எதுவுமே முடியல, எனக்கு கடன் ஜாஸ்தி ஆயிடுச்சு, இந்த கடனை எப்படி கட்டுவணும் அப்படிங்கிற குழப்பத்துல இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக அந்த கடனை கட்டுவதற்குண்டான வாய்ப்பு உருவாகும். அப்ப ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த பீரியட்ல கடனை கட்டுவதற்குண்டான வாய்ப்பு உருவாகும். ஒரு சிலர் கடனை கட்டிடுவாங்க. அப்போ தனக்கு ஏதாவது ரூபத்துல ஒரு நல்ல வாய்ப்புகள், தொழில் ரூபத்துல ஒரு கான்ட்ராக்டோ, இல்ல தொழில வந்து நல்ல ஒரு வாய்ப்போ, இல்ல கமிஷன் பிசினஸ் செய்யறவங்களுக்கு அவங்களுக்கு நல்ல வாய்ப்புகளோ இது மாதிரி கிடைச்சு அதுல வரக்கூடிய வருமானத்தின் மூலியமாக இந்த பீரியட்ல கடனை கண்டிப்பாக கட்டிடுவாங்க. இதற்குண்டான சோர்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது தனஸ்தானத்துல குடும்பஸ்தானத்திலையும் இருக்கிறார். அப்ப அந்த குடும்பஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால அந்த சுக்கிர பகவான்ங்கிறது கலஸ்திரக்காரகன். அந்த கலஸ்திரக்காரகன் ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால குடும்பமாக இருக்கக்கூடிய நிறைய பேர் சலிப்பு, சங்கடம், பிரச்சனை, வேதனை, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காத வாழ்க்கை, அடுத்தவங்க கண் பார்வைக்கு நல்லா இருக்கிற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, ஆனா உள்ளுக்குள்ள நல்லா இல்லை, இந்த மாதிரி பிரச்சனைகளோட எத்தனை குடும்பங்கள் வாழ்ந்துட்டு இருந்தாலும் இந்த சுக்கிர பகவானாப்பட்டது பெயர்ச்சியாகி குடும்பஸ்தானத்துக்கு போனதுனால அந்த குடும்பஸ்தானாதிபதியும் புதன் பகவானும் நட்பு கிரகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த குடும்பங்கள் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அப்போ நீங்க வந்து ரொம்ப நாளாக சண்டை சச்சரவு, உங்களுக்குள்ள ஒரு குழப்பம், ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்லை, ஒரே வீட்டுல இருந்துட்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாம இருக்கிறது, இது எல்லாமே தீரக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு அப்படிங்கிறது வந்தாச்சு. அப்ப அந்த சுக்கிர பகவான் குடும்பஸ்தானத்துல இருக்கிறது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். தீர்த்து வைக்கிறது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு மன நிறைவை கொடுக்கும். அப்போ அந்த மாதிரியான சூழ்நிலை தான் இப்ப இருக்குது. அது போக இந்த ரெண்டாம் இடத்துக்கு சுக்கிர பகவான் வந்ததுனாலையும் அந்த குரு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனாலையும், இப்போ ரிஷபராசிலேயும் குரு இருக்கிறாங்க, அந்த குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த ஏழாம் இடத்தை பார்க்கும் போதும் கலஸ்தரஸ்தானம் உங்களுக்கு திருமண யோகம் வந்தாச்சு. அதுபோக இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது கலஸ்தர காரகன் குடும்பஸ்தானத்துக்கு போயிருக்கிறாங்க ரெண்டாம் இடத்துக்கு. அப்ப இதனால ரிஷபராசியில பிறந்த ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் ஆகாம இருக்குது, திருமணங்கள் தடுங்கலாயிட்டு இருக்குது, தான் பார்த்த பொண்ணு கிடைக்கல, பார்த்த மாப்பிள்ளை கிடைக்கல, இதுல வந்து ஏதோ சிக்கல் நடக்குது, அடுத்தவங்கனால சில பிரச்சனைகள் வருது, அப்போ நம்மளுக்கு வந்து திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புக்கு வந்து தடுங்கல் ஆகுது. இந்த மாதிரி காரணங்கள் எல்லாமே இருந்தாலுமே இந்த பீரியட்ல அந்த காரணத்துல இருந்து மீண்டு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக திருமணங்கள் நடக்கும். அப்ப குடும்பத்துல அந்த திருமண கலைங்கிறது உங்க குடும்பத்துக்கு வந்தாச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துல சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். அந்த சந்தோஷத்தை நீங்க அனுபவிப்பீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகாம இருக்குது, ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆகாம இருக்குது, இவங்களை பெத்த தாய் தகப்பனாகப்பட்டது எவ்வளவோ மன வேதனையோட மன கஷ்டத்தோட எவ்வளவோ தெய்வங்களை வேண்டிட்டு இருப்பாங்க. என் பையனுக்கு ஒரு சுபகாரியம் நடக்காதா, என் பொண்ணுக்கு ஒரு சுபகாரியம் நடக்காதா அப்படின்னு. அப்படிப்பட்டவங்களுக்கு உங்களுடைய மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் இந்த பீரியட்ல கண்டிப்பாக தீரும். இது மட்டும் இல்லைங்க, ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு இப்போ புத்திர தோஷம், குழந்தை செல்வம் கிடைக்காம இருக்குது. 2 வருஷமா இல்ல, 3 வருஷமாக இல்ல, 5 வருஷமாக இல்ல, எனக்கு எப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இந்த கேள்விக்கு பதில் இந்த பீரியட்ல உங்களுக்கு கிடைக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குரு பகவானுடைய பார்வையினால கண்டிப்பா அந்த புத்திர பாக்கியத்தை பார்க்கறதுனால, புத்திர ஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியங்கிறது நல்லா இருக்குது. குடும்பஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருந்தும் அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்கிறதுனால குருவும் சுக்கிரனும் அப்ப இந்த ரொம்ப முக்கியமான கிரகங்களாகப்பட்டது ஜாதகத்திலேயே சுப கிரகங்கள் அப்படின்னு கூப்பிடுறத வந்து பார்க்க போனா சுக்கிர பகவானும் குரு பகவானும் இந்த 2 கிரகங்களும் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர பாக்கிய குறையும் கண்டிப்பாக தீரும். நேரிலே ரிஷபராசிக்காரங்களே சந்தோஷங்களா? உங்களுக்கு கல்யாண பிரச்சனையும் தீருது, புத்திர பாக்கியம் பிரச்சனையும் தீருது. அப்ப உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல சந்தோஷம், ஒரு நல்ல நிம்மதி, ஒரு நல்ல திருப்தி கிடைக்கும். பல நாள் கழிச்சு ஒரு நல்ல விஷயத்தை பார்க்க போறீங்க. அது புத்திர பாக்கியம், ஒரு கரு நிக்கலாம், அப்படி இல்லை திருமணங்கள் நடக்கலாம். இதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அதே சமயத்துல வெளிநாடு போய் பிழைப்பதற்கு வழி தேடுறவங்க வெளிநாடு போவதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப இந்த 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால சுபகிரகமான சுக்கிர பகவான் குருவுடைய வீட்டை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய கண்டங்கள் விலகும், உங்களுக்கு வரக்கூடிய விபத்துகள் தவிர்க்கப்படலாம். உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனை, கடன் கட்ட முடியாம வனவாசம் போறது, இது எல்லாமே கண்டிப்பாக நடக்காது. அப்ப இதற்கு மாறாக நீங்க தைரியமாக இருந்து தன்னம்பிக்கையாக இருந்து எல்லாத்தையுமே சாதிச்சு சம்பாரிச்சு நல்ல நிலைமைக்கு வரப்போறீங்க.
நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் தான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பது. அப்ப அந்த தசாபுத்திகள் சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா அதை ஃபர்ஸ்ட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கோன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.